ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று முதல் எண்ணிக்கொள். இன்னும் 10 நாளில் உன் இல்லத்தில் இது நடந்தே தீரும். இந்த காரியத்தை பற்றி தான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் வராகி அம்மாவின் வாக்கை நீ முழுமையாக கேட்டால் மட்டும்தான் உனக்கு புரிய வரும். பாதியிலேயே சென்றாய் என்றால் நான் என்ன சொல்கிறேன் என்பது உனக்கு புரிய வராது. பொறுமையாக இறுதி வரை கேள். உன் வாழ்க்கையில் போதும் என்ற அளவு வேதனைப்பட்டு விட்டாய். போதும் என்ற அளவு கண்ணீர் விட்டு அவமானப்பட்டு எல்லோர் முன்னிலையிலும் தலைகுனிந்து எத்தனையோ வேதனைகளை சந்தித்து உன் வாழ்க்கையை கடந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறாய். இன்னும் வேதனைகளும் கஷ்டங்களும் தொடரும் என்றால் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று அன்று கதறி அழுதாய். உன் வாழ்க்கையில் இதுதான் தொடரும் என்று நீயே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன முடிவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் எத்தனை இருக்கிறது தெரியுமா? இத்தனை காலம் படாத கஷ்டங்களை பட்டு எத்தனை பேரிடம் எத்தனை அவச்சொல்லை பெற்றாய். வசதி வாய்ப்புகள் இல்லை என்று எத்தனை இடத்தில் தலைகுனிந்து நின்றாய். எத்தனை பேர் உன்னை அவமானப்படுத்தி தலை குனியச் செய்தார்கள். அந்த இடத்தில் எல்லாம் நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டாமா? நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் அவர்களுக்கு முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டாம். என் வாழ்க்கை போதும் என்று என்னிடம் கேட்கின்றாய். உன் வராகி அம்மாவை நம்பும் நீ என்னிடம் அப்படி கேட்கலாமா? என் குழந்தை நான் வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பேனா? இல்லை, இந்த வாழ்க்கை போதும் என்று உன் வாழ்க்கையை நான் முடித்து வைப்பேனா? இந்த இரண்டில் நான் எதை செய்வேன் என்று நீ நினைத்தாய். உன் வராகியை பற்றி இன்னும் நீ முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கின்றேன். நீ எந்த இடத்தில் எல்லாம் அவமானப்பட்டு தலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் எல்லாம் உன்னை நான் உயர்த்துவேன்.
எல்லோரும் வாயடைத்து போகும் அளவு உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் நீ என்னிடம் இந்த வாழ்க்கை போதும் என்று நீ கேட்கக்கூடாது. உன் தாய் இது உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். உன் வார்த்தையை கேட்டு விடுகிறாய், உன் வார்த்தையை கேட்டு விடுகிறாய். ஆனால் உன் வராகியின் முகம் எத்தனை வருத்தப்படும் என்று நீ நினைப்பதே இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ அழுதால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயா? நீ அழுவது எனக்கு தெரிகிறது. உன்னை பார்த்து வருத்தப்படுவது உனக்கு தெரிவதில்லை. இதுதான் வித்தியாசம். உன்னை நினைத்து உன் தாய் நானும் வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். அதனால்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். உன் இல்லத்தில், உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் இந்த தீய சக்தியின் ஆட்டத்தை அடக்கி செய்வினையை வைத்தார்கள் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, அந்த செய்வினையின் வீரியத்தை எல்லாம் குறைத்து உன் இல்லத்தில் இருக்கும் எதிர்மறையான சக்தியை முதலில் நான் விரட்டி அடிக்கப் போகிறேன். இன்னும் 10 நாளில் உன் இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்றிலிருந்து நாட்களை எண்ணிக்கொண்டிரு. என்ன நடக்கப் போகிறது என்று பொறுமையாக வேடிக்கை பார். அப்படி என்ன அம்மா நடக்கப் போகிறது என்று சொல்கிறீர்கள் என்று கேட்கின்றாயா? உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் மிகப்பெரிய வேதனையை நான் தீர்க்கப் போகிறேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த நேரத்திலும் எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த காரியத்தை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இன்னும் 10 நாளில் உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. அந்த சுப நிகழ்ச்சியில் இருந்து உன் வாழ்க்கை மிகப்பெரிய திருப்பமாக மிகப்பெரிய வெற்றியை காணப்போகிறது. அதிர்ஷ்ட மழையில் நனையப் போகின்றாய். இனி நீதான் அதிர்ஷ்டசாலி. உன்னை கேவலமாக பார்த்து உன்னை அசிங்கப்படுத்தி தலைகுனிய வைத்தார்களே, அவர்களுக்கு முன் உன்னை தலை உயர்த்தப் போகிறேன். அவர்களை எல்லாம் உன்னை பார்த்து கூனி குறுகி போய் உன் முகத்தில் விழிக்க கூட வருத்தப்பட்டு உன்னை பார்த்தால் ஒதுங்கி நிற்பார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது. இன்னும் 10 நாளில் உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சியை நடத்துவேன். அதற்கு எதிர்மாறாக உனக்கு செய்வினை செய்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த இல்லத்தில் மிக பெரிய இழப்பை கொடுக்கப் போகிறேன். இந்த இரண்டும் ஒரே நாளில் நடக்கப் போகிறது. இன்றிலிருந்து நாட்களை எண்ணிக்கொள். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மேலோங்கும்.
உனக்கு கெடுதல் நினைத்தவர்கள் இல்லத்தில் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் சரியத் தொடங்கும். இதைதான் இந்த 10 நாளில் உன் தாய் நடத்தப் போகும் நாடகம். உன் இல்லத்தில் நடக்கப் போகும் சுப நிகழ்ச்சியில் உன் வராகி அம்மா நானும் இருப்பேன். அதை நீயும் உணர்வாய். கவலையின்றி சந்தோஷமாக காத்திரு. நடக்கப் போகும் நேரம் உனக்கு அருகில் வந்துவிட்டது. சந்தோஷமாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.